الله تعالى وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد المرسلين وعلى آله وأصحابه أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد بفضل بسم الله الرحمن الرحيم: تتجافى جنوبهم عن المضاجع يدعون ربهم خوفا وطمعا ومما رزقناهم ينفقون. وقال نبينا صلى الله عليه وسلم: لا يموت أحدكم وهو يحسن الظن بالله. آمنا بالله. صدق الله مولانا العظيم. எல்லா புகழும் அல்லாஹு ஜல்ல ஷானு தாலா ஒருவனுக்கே உரித்தாகுக. நமது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முதற்கொண்டு அன்னாரை முழுமையாக நேசித்து முறையாக பின்பற்றி வாழ்ந்த சத்திய சஹாபாக்கள், தாபியன்கள், தபா தாபியன்கள், அவுலியாக்கள், அக்குதாபுகள், சுஹதாக்கள், நாதாக்கள், நல்லடியார்கள், இங்கே குழுமியிருக்கிற நம் எல்லோரின் மீதும் அல்லாஹனுடைய சாந்தியும் சமாதானமும் நிறைவாக நின்று நிலவட்டுமாகுக. ஆமீன். சங்கைக்குரியவர்களே, அல்லாஹு தாலா தன்னுடைய திருமறையில மூமின்கள் தங்களுடைய வாழ்க்கையிலேயும் வணக்கத்திலேயும் எப்படிப்பட்ட ஒரு மனோநிலையை அவர்கள் கடைபிடிக்க வேண்டும் என்று சொல்லுகிறார். அல்லாஹுவை வணங்க வேண்டும் என்பதும் அந்த வணக்கத்தின் மூலமாகத்தான் அல்லாஹுவை நெருங்க முடியும் என்பதும் அதை வைத்தே நம்முடைய சுவனத்தின் அந்தஸ்துகள் முடிவு செய்யப்படுகிறது என்பதெல்லாம் நம்முடைய நம்பிக்கை இல்லையா? அப்படி என்றால் அந்த வணக்கங்கள் எப்படிப்பட்டதாக இருக்க வேண்டும் என்பதையும் அல்லாஹ்வே கற்றுக் கொடுக்கிறான். குரானிலே அல்லாஹ் சொல்லுகிற போது சொல்லுகிறான், தத்தஜாஃபா ஜுனூபுஹும் அனில் மலாஜி, அவர்கள் இறைவனை அஞ்சி இரவின் நடுநிசியில் எழுந்து தொழுவார்கள். அப்படி அல்லாஹுவை தொழுதுவிட்டு ஏதோ கௌபம் ஓட்டமா, அவர்கள் அல்லாஹ்விடத்திலே அச்சத்துடனேயும் இன்னும் அல்லாஹ் என்னுடைய வணக்கங்களை ஏற்றுக்கொள்வான் என்கிற ஆதரவுடனேயும் இறைவனை பிரார்த்திப்பார்கள் என்று சொல்கிறார். அல்லாஹுவை அச்சப்படக்கூடியவர்கள் ஆதரவு வைக்க வேண்டும். அல்லாஹுவை ஆதரவு வைப்பது என்பது அச்சத்திற்கு முரணானது இல்லையா? ஒரு விஷயத்தை நம்ம ஆசைப்படுறோம், கிடைக்கும் நம்புறோம் தான் பயப்பட தேவையில்லை. பயந்தா அந்த விஷயம் கிடைக்குங்கிற நம்பிக்கை இல்லை. இதுதான் உலகத்தினுடைய யதார்த்தம்.
ஆனால் அல்லாஹ் கற்றுக் கொடுக்கிறான், ஒரு மூமின் அவனுடைய வணக்கமாகட்டும் வாழ்க்கையாகட்டும் அவன் செய்யக்கூடிய நற்காரியங்கள் அனைத்திலேயும் அவனுக்கு இந்த எண்ணம் பிரதிபலிக்கணும். இந்த நற்காரியத்தை செய்கிறேன், அல்லாஹ் இதை ஏற்றுக்கொள்ளணுமே, அல்லாஹ் இதை ஏற்றுக்கொள்வான். நான் தெரியாமல் ஒரு பாவம் செய்துவிட்டேன், அல்லாஹ் மன்னித்து விடுவான், ஒருவேளை தண்டிப்பதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. இதைத்தான் நமக்கு சொல்லுவார்கள், அல் ஈமானு பைனல் கௌஃபி வரஜா. ஈமான் என்று சொன்னால் அல்லாஹ் நம்மை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்கிற ஆசையும் இருக்க வேண்டும், ஒருவேளை நிராகரித்து விடுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது என்கிற அச்சமும் இருக்க வேண்டும் என்று மார்க்க மேதைகள் நமக்கு கற்றுத் தருகிறார்கள். அதாவது இஸ்லாத்தின்பால் ஈர்க்கப்படக்கூடிய மக்கள் இஸ்லாமிய சிந்தனை, இஸ்லாம் நமக்கு போதிக்கக்கூடிய அறங்களை எல்லா சந்தர்ப்பங்களிலேயும் கடைபிடிக்க வேண்டும். ஏன்னா நற்காரியங்கள் செய்கிற போது நம்முடைய மனதிற்குள் ஒரு மழை பெய்யும். நான் நல்ல காரியம் செஞ்சுட்டேன். ஹஜ்ஜு முடித்த ஹாஜியினுடைய மனதில் ஒரு பெரிய சந்தோஷம் வரும். அவர் சொல்லுவார், நான் இந்த முறை ஹஜ்ஜில நாலு முறை செஞ்சிருக்கேன், இருபத்தி அஞ்சு தவாப் செஞ்சிருக்கேன், பெருமானாருடைய ரவுலாவுக்கு முன்னால் நாலைந்து முறை நின்று தொடக்கூடிய வாய்ப்பு கிடைத்தது என்று அதை பெருமிதமாக சொல்லுகிற போது அவர் தனக்குத்தானே சொல்லிக் கொள்ள வேண்டும், இவ்வளவு நல்ல காரியங்களை செய்திருக்கக்கூடிய என்னுடைய வணக்கங்கள் ஒருவேளை அல்லாஹ்விடத்தில் மறுக்கப்படுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது என்று தன்னைத்தானே அவர் சுய பரிசோதனை செய்து கொள்ள வேண்டும். ஏன்? அப்பதான் அவர் தடம் மாறாமல் இருப்பார், தடம் புரளாமல் இருப்பார். நற்காரியங்களை செய்து விட்டேன், அல்லாஹ் எனக்கு சுவனத்தை தந்து விடுவான், நான் மற்ற மனிதர்களைப் போலெல்லாம் கிடையாது, நான் கொஞ்சம் ஸ்பெஷல் என்கிற எண்ணம் சைத்தான் அவனுக்கு தருகிற போது தன்னைத்தானே சொல்லிக் கொள்ள வேண்டும், ஒருவேளை நான் செய்த இந்த நற்காரியங்கள் எல்லாம் அல்லாஹுவால் நிராகரிக்கப்படுவதற்கான சாத்தியங்கள் நிறைய இருக்கிறது என்று தன்னைத்தானே நிதானப்படுத்திக் கொள்ள வேண்டும். ஒரு பாவம் செய்கிறான், பாவம் செய்கிற போது அவனுக்கு இப்படி ஒரு தாழ்வு மனப்பான்மை வருது, இவ்வளவு பெரிய பாவம் செஞ்சுட்டோமே, நம்ம எப்படி பள்ளிவாசலுக்கு போறது? பாருங்க, தொப்பி தாடி எல்லாம் வச்சு அவங்களோட இருக்காங்க, நான் எப்படி அவங்களோட சரிசமமா போய் உட்காருறது? எனக்கு ரொம்ப வெக்கமா இருக்கு, எனக்கு பள்ளிவாசலுக்கு போகவே பிடிக்கல, என்ன என்னையே எனக்கு பிடிக்கல என்று தன்னைத்தானே தரம் தாழ்த்தி எண்ணிக்கொண்டு அவர்கள் ஒதுங்கிவிடக் கூடாது. அல்லாஹ் சொல்லுகிறான், லா தக்னது ரஹ்மத்தில்லா, அல்லாஹுடைய அருளிலிருந்து நீங்கள் நிராசையாகிவிடக் கூடாது. அப்படின்னா இந்த பேலன்ஸ் மனநிலைன்னு சொல்லமில்லை. நன்மைகளின் போது நான் பெரிய ஆள் என்கிற உச்சத்திற்கும் போய்விடக் கூடாது. நம்மை அறியாமல் பாவம் ஏற்பட்டு விடுகிற போது நான் ஒண்ணுமே இல்லை, நான் ஒரு தரம் தாழ்ந்தவன் என்று நம்மை நாமே தரம் தாழ்த்தி கொள்ளவும் கூடாது. சமமான மனோநிலையை சங்கைக்குரியவர்களை கடைபிடிக்க வேண்டும். அச்சமும் வேண்டும், ஆதரவும் வேண்டும். அல்லாஹ் என்னை தண்டித்து விடுவான் என்கிற அச்சரமும் வேண்டும். அதே நேரங்களில் அல்லாஹு தாலா என்னை மன்னித்து விடுவான் என்கிற நம்பிக்கையும் நமக்கு வேண்டும். இதைத்தான் குர்ஆன் பல இடங்களில் பல்வேறு விதமாக போதிக்கிறது. ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாமினுடைய குடும்பத்தினுடைய சிறப்புகளை அல்லாஹ் குர்ஆன்ல பேசுறான். அப்படி பேசுகிற போது அல்லாஹு தாலா சொல்லுகிறான், கானூன் சாருமுள்ளதில் செய்கிறார். ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாமினுடைய குடும்பத்தினர்கள் நன்மையான காரியங்களில் முன்னோடிகளாக இருப்பார்கள். சொல்லிட்டு சொல்லலாம், எதுனா ரகபம் ரஹபா, அவர்கள் நம்மிடத்திலே ஆர்வத்தோடும் இருப்பார்கள், ரஹபன் அச்சத்தோடும் இருப்பார்கள். யாரை பார்த்து? நபிமார்களையும் நபிமார்களின் குடும்பத்தார்களையும் அல்லாஹ் சொல்லுகிறான், பாராட்டி சொல்லுகிறான், அவர்களின் சிறப்பம்சமாக அல்லாஹ் காட்டுகிறான். அவர்கள் அச்சப்படவும் செய்வார்கள், அவர்கள் ஆதரவும் வைப்பார்கள். தங்கைக்குரியவர்களை யோசித்து பார்க்கிறேன், நபிமார்களுடைய குடும்பம் அல்லாஹுவை பற்றி உலகத்திற்கு சொன்னவர்கள், சொர்க்கத்தை பற்றி நரகத்தை பற்றி மக்களுக்கு அச்சமூட்டி எச்சரிக்கை செய்யக்கூடிய உயர்ந்த இடத்தில் இருக்கக்கூடிய நபிமார்களின் பண்பு, அவர்கள் அல்லாஹுடைய தண்டனையை பயந்திருக்கிறார்கள். அல்லாஹ் நம்மை வீணாக்க மாட்டான் என்று ஆசைப்படவும் செய்திருக்கிறார்கள் என்றால் நாம் இதை எப்படி புரிந்து கொள்ள வேண்டும் என்று கொஞ்சம் யோசிக்கணும். ஏன்னா இமாம் கஸ்ஸாலி ரஹிமஹுல்லாஹ் போன்ற பெரிய தத்துவ மாமேதைகள் கூறுகிறார்கள், ஒரு பறவைக்கு ரெண்டு ரெக்கை வேணும் இல்லையா? அப்பதான் அது சீரான பயணமாக தன்னுடைய இலக்கை அடைய முடியும். ரெண்டு ரெக்கைகளில் ஒன்று இல்லாமல் போனால் அது வேட்டையாடப்படலாம், ரெண்டுமே இல்லாமல் போனால் அது அழிந்து விடும். அதே போலத்தான் ஒரு மூமினுக்கு அவன் அச்சப்படவும் வேண்டும், ஆதரவு வைக்க வேண்டும் என்று கற்றுத் தருகிறார்கள். நம்முடைய எல்லா வணக்கங்களிலேயும் இந்த மனோநிலை வரணும். நான் தொழுதுட்டேன், இந்த தொழுகை அல்லாஹு தாலா ஏற்றுக்கொள்ள வேண்டும், ஏற்றுக்கொள்வான். அதே நேரங்களில் ஏற்றுக்கொள்ள வேண்டுமே, நிராகரிச்சுட்டா என்ன செய்யறதுங்கிற அச்சமும் வரும். நான் தான தர்மம் செய்திருக்கிறேன், அல்லாஹு தாலா இதை ஏற்றுக்கொள்ள வேண்டும் ஆசைப்படாது. ஒருவேளை அல்லாஹு தாலா இதை ஒதுக்கிட்டா, என்னுடைய பாவங்களால் என்னுடைய தவறான சிந்தனைகளால் அல்லாஹு தாலா இந்த தர்மத்தை ஏற்றுக்கொள்ளாமல் போய்விட்டால் மறுமையில் எனக்கு எந்த நன்மையும் கிடைக்காதே என்கிற அச்சமும் வேண்டும். அப்படி என்றால் மூமின்களின் அடையாளமாக, நல்லடியார்களின் அடையாளமாக, நபிமார்களின் சிறப்பியல்புகளாக பேசப்படக்கூடிய இந்த பண்புகளை நாம் தினசரி நம்முடைய ஒவ்வொரு காரியங்களிலேயும் பின்பற்றியாக வேண்டும்.
சொல்ல போனா இதுதான் மூமினுக்கு மிக மிக அவசியமான பண்பு. தொழுவது முக்கியமா, என்னுடைய தொழுகை அல்லாஹுவால் ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டும் என்கிற ஆசை, நிராகரிக்கப்பட்டு விடக்கூடாது என்கிற அச்சம் வேண்டுமா என்றால் சங்கைக்குரியவர்களே, தாழ்மையோடு பதிவு செய்வோம், தொழுவதை விடவும் இந்த சிந்தனை முக்கியம். ஏன்னா அப்பதான் அது அல்லாஹ்விடத்தில் ஏற்றுக்கொள்ளப்படுகிறது, ஹஜ்ஜி ஏற்றுக்கொள்ளப்படுகிறது, நான் கொடுக்கக்கூடிய ஜகாத் சதக்காக்கள் அல்லாஹ்விடத்தில் அங்கீகரிக்கப்படுகிறது, என்னுடைய ரமலானுடைய நோன்பு ஏற்றுக்கொள்ளப்படுகிறது. இப்படி பாருங்கள், குர்ஆன் பல இடங்களில் சொல்லுகிறது. வேதக்காரர்கள் அல்லாஹ்வை நம்பியவர்கள் தானே, ஏங்க யூதர்களை கிறிஸ்தவர்களை குர்ஆன் சாடுகிறது? ஏன் அவர்களை காபிர்கள் என்று சொல்லுகிறோம்? அவர்கள் என்ன அல்லாஹுக்கு இணை கற்பித்தவர்களா யூதர்கள்? எந்த வகையில அவர்கள் நிராகரிக்கப்படுகிறார்கள்? எந்த இடத்தில் அவர்கள் தவறு செய்தார்கள் என்றால், அவர்களும் அல்லாஹுவை ஏற்றுக்கொண்டார்கள், சொர்க்கத்தை நம்பினார்கள், நபிமார்களை ஏற்றுக்கொண்டார்கள். எங்க தெரியுமா அவங்க தப்பு செஞ்சாங்க? நாங்கெல்லாம் அல்லாஹுடைய பிள்ளைகள், நஹன் அபுனா உல்லாஹி வஹிப்பாவு, நாங்கள் அல்லாஹுவின் பிள்ளைகள், அல்லாஹுவின் நேசர்கள், அல்லாஹ் எங்களை தண்டிக்க மாட்டான். எப்படிங்க? அல்லாஹுவின் பிள்ளைகள்னு சொன்ன வரைக்கும் கரெக்ட், அல்லாஹுவின் நேசர்கள் என்று சொன்னவரை பரவாயில்ல, நம்மளும் சொல்லலாம் அல்லாஹினுடைய நேசர்கள், அல்லாஹ் நம்மை நேசிக்கிறான், அதனாலதான் நமக்கு கலிமாவை கொடுத்திருக்கான், ஈமானோடு இருக்கிறோம், தொடுகிறோம் இல்லையா, மார்க்க விஷயங்களை கேட்கிறோம், ஹலாலை செய்கிறோம், ஹராமை தவிர்த்து கொள்கிறோம், அல்லாஹ் நம்மை நேசிப்பதால் தான். ஆனா அதுக்குன்னு நாங்கெல்லாம் நரகத்துக்கெல்லாம் போக மாட்டோம், நாங்கெல்லாம் யாரு தெரியும் இல்லைன்னா எதுக்குள்ள ஜன்னத்தை இல்லாமன் கான ஹூதன் நசாரா, யூதர்களும் கிறிஸ்தவர்களும் பெருமையோடு பேசியதை குர்ஆன் கண்டிக்கிறது. நாங்கள் எல்லாம் அல்லாஹ்வின் நேசர்கள், பிள்ளைகள். சொர்க்கத்துக்கு போகணும்டா யூதனா தான் இருக்கும், வேற யாருக்கும் சொர்க்கம் கிடையாது. இந்த பக்கம் கிறிஸ்தவர்கள் சொன்னாங்க, அதெல்லாம் கிடையாது, சொர்க்கம் போகணுமா கிறிஸ்தவனா இருந்தா தான் சொர்க்கம் போக முடியும், இல்லாட்டி போக முடியாது. அல்லாஹ் தாலா சொல்லுகிறான், திருக்க அமானியும், இவர்களின் வீண் நம்பிக்கை, இவர்களாக அப்படி ஆசைப்படுகிறார்களே தவிர நான் அப்படி யாருக்கும் விதிக்கல. அல்லாஹ் தாலா எதை வரவேற்கிறான், யாருக்கு சுவனம் என்று சொல்லுகிறான், எந்த மனோநிலையை அல்லாஹ் வரவேற்கிறான் என்றால், இந்த உலகத்தில் இந்த உலகத்தில் செய்யப்படக்கூடிய நற்காரியங்கள் அல்லாஹ்விடத்தில் ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டும் என்று ஆசைப்படக்கூடியவர்கள், நிராகரிச்சுட்டா என்ன செய்யறது என்கிற அச்சப்படக்கூடிய அந்த நபர்களைத்தான் அல்லாஹ் நேசிக்கிறான், அவர்களைத்தான் இறை நம்பிக்கையாளர்கள் என்று குர்ஆன் சொல்லுகிறது. இல்லாட்டி பல இடங்கள்ல அல்லாஹு தாலா தன்னை பற்றி இப்படி சொல்ல வேண்டிய தேவையே இல்லையே. தங்கைக்குரியவர்களே, அல்லாஹ் தன்னை பற்றி சொல்லுகிற போதே சொல்லுகிறான், இன்ன ரப்பக லசரீஉல் இகாப், உங்களுடைய இறைவன் கடுமையாக தண்டிக்கக்கூடியவன் சொல்லிட்டு அடுத்து சொல்ல சொல்லுகிறான், இன்னஹு லகஃபூருர் ரஹீம். ஏன் கடுமையாக தண்டிக்கக்கூடியவன் என்று சொன்னவுடன் நீங்கள் பயந்து நீங்கள் எங்கே சொர்க்கத்தை விட்டு திரும்பி விடக்கூடாது. அதுதான் அல்லாஹ் தஆலா தண்டிக்கிறான். இல்ல நம்ம என்ன அமல் செஞ்சு என்ன பிரயோஜனம் என்று நிராசையாகி விடக்கூடாது. அல்லாஹ் அடுத்து சொல்லுகிறான், அல்லாஹ் தஆலா மன்னிக்கக்கூடியவன், அன்பு பாராட்டக்கூடியவன். அப்படின்னா ஒரு மூமின் தன்னுடைய வாழ்க்கையில தன்னுடைய எல்லா நற்காரியங்களும் ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டும்ங்கிற ஆசையோடும், ஏற்றுக்கொள்ளப்படாம போயிட்டா என்ன செய்யறதுங்கிற அச்சத்தோடும் இருக்க வேண்டும். தங்கைக்குரியவர்களே, அதனால் தான் நபிமார்கள் ரெண்டு பங்குகளோடு அனுப்பப்பட்டதாக அல்லாஹ் சொல்லுகிறான். வமா அர்சல்நாக இல்லா முபஷ்ஷிரன் வ நதீரா. நபியே, உங்களை சொர்க்கத்தை பற்றி நன்மாராயம் சொல்லக்கூடியவர்களாக அனுப்பியிருக்கிறேன். அதே நேரங்கள்ல நரகத்தை பற்றி அச்சமூட்டி எச்சரிக்கை செய்பவர்களாகவும் அனுப்பியிருக்கிறேன். தங்கைக்குரியவர்களே, இந்த சமமான மனோநிலை இருக்குல்ல, இது அல்லாஹ் நமக்கு தருகிற பெரிய அன்பளிப்பு. ஏன்னா ஒரு வணக்கத்திற்கு பிறகு நமக்கு இப்படி ஒரு எண்ணம் வருகிறது. என்ன? நான் செய்த நற்காரியங்கள் அல்லாஹுவால் ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டும். ஏற்றுக்கொள்ளாம ஏற்றுக்கொள்ளப்படாம போயிருச்சுன்னா அது எவ்வளவு பெரிய நஷ்டம் என்று ஒரு மனிதன் யோசிக்கிற போது நீங்கள் குறித்து வைத்துக் கொள்ளுங்கள், அல்லாஹ் நமக்கு உதவி செய்திருக்கிறான், அல்லாஹ் நம்முடைய அமலை ஏற்றுக்கொள்கிறான். இது அல்லாஹ் செய்த பெரிய கிருபை. ஏன்னா என்னுடைய வாழ்க்கையில என் வயசை விட அதிகமா உம்ரா செஞ்சிருக்கேன்னு ஒருத்தர் சொல்லும் போது நமக்கு பயமா இருக்கு. ஹஜரத், என் வயசு நாற்பது, ஆனா இதோட நான் அறுபது உம்ரா செஞ்சிருக்கேன்னு ஒருத்தர் சொல்லும் போது நமக்கு அச்சமாக இருக்கிறது. சங்கைக்குரியவர்கள், அது மகிழ்ச்சிக்குரிய ஒன்றுதான். நான் ஹஜ்ஜி செய்திருப்பது என்று நீங்கள் சொல்வது மகிழ்ச்சிக்குரிய ஒன்றுதான். ஆனால் அதுவே என் வார்த்தையினால், அது ஒருவேளை முகஸ்துதிக்காக பெருமைக்காக இருந்து அல்லாஹ் ஒருவேளை தள்ளிவிட்டால் யோசிச்சு பாருங்க, அது உம்ரா அல்லாஹ்விடத்தில் ஏற்றுக்கொள்ளப்படலை ஒரு நிமிஷம் என்ன ஆகும் இல்லையா? இப்படிப்பட்ட பக்குவமானவர்கள் தான் மூமின்கள். நமக்கு அந்த மனோநிலை வேணும். அல்லாஹ்ட்ட கேட்கணும், கையேந்தி கேட்கணும். கையேந்தி கேட்பதற்கு யோசிக்கக்கூடிய சூழலில் அல்லாஹ் சொல்லுகிறான், அவர்கள் கேட்பார்கள். எப்படி கேட்பார்கள்? அல்லாஹ் என்னுடைய பிரார்த்தனை ஏற்றுக்கொள்ள வேண்டுமே, மறுத்தரக்கூடாதே என்கிற இருவிதமான மனோநிலையில் கேட்பார்கள் என்று சொல்லுகிறான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவ்வப்போது இறங்கக்கூடிய குர்ஆன் வசனங்களை பற்றி விளக்கம் கேட்பார்கள். அதுல இப்படி ஒரு வசனம், வல்லதீன யுத்தூன மா ஆத்தவ் வ குலூபுஹும் வஜிலா, அவர்களுக்கு வழங்கப்படக்கூடிய அந்த காரியங்களை பற்றி அவர்கள் அஞ்சிக் கொண்டிருப்பார்கள். வ குலூபுஹும் வஜிலத்துன், அவர்கள் உள்ளம் அச்சத்தில் இருக்கும் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். உடனே ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா கேட்டாங்க, அவர்கள் பயப்படுகிறார்கள்னா ஒருவேளை விபச்சாரம் செஞ்சிருப்பாங்களோ, அல்லது மது அருந்தக்கூடியவர்களோ, உலகத்துல கொலை கொள்ளை எதுவும் செஞ்சிருப்பாங்களோ, அதனால மறுமையில பயப்படுறாங்களோ என்று கேட்பார்கள். இப்ப பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, அப்படியெல்லாம் கிடையாது. பயப்படக்கூடியவர்கள் யாருன்னா உலகத்தில் அவர்கள் தொழுதிருப்பார்கள், நோன்பு வைத்திருப்பார்கள், சதக்கா கொடுத்திருப்பார்கள், நன்மையான காரியங்களை செய்திருப்பார்கள். எல்லாம் நன்மையான காரியமா இருக்கும். அதனுடனே யகாபுல்லாஹ் அல்லாஹ் யத்தகப்பலனி, நாம் செய்த இந்த நற்காரியங்களை எங்கு அல்லாஹ் ஏற்றுக்கொள்ளாமல் தள்ளி விடுவானோ என்று அஞ்சுவார்கள். அதைத்தான் அல்லாஹு தாலா சொன்னான். எப்படிங்க? தொழுதிருக்கிறாரு, நோன்பு வச்சிருக்கிறாரு, ஜக்காத்து சதக்கா எல்லா நல்ல காரியங்களும் செஞ்சிருக்கிறாரு. ஆனால் அவருக்கு ஒரு அச்சம் இருக்கும், எங்கு அல்லாஹ் நம்மை நிராகரித்து விடுவானோ என்று அச்சப்படுவார்கள். அல்லாஹ் அப்படிப்பட்ட மனிதர்களைத்தான் சொல்லுகிறார்கள் என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஹஜ்ரத், நாங்க செய்யறதே ரொம்ப கம்மியான நற்காரியம், நீங்க வேற அல்லாஹு தாலா நிராகரிச்சிருவான் ஏத்துக்க மாட்டான்னு சொல்லி பயமுறுத்துறீங்களேன்னு யாரும் நினைக்க கூடாது. அதாவது இங்கே கவனிக்கத்தக்க செய்தி இதுதான், நான் செஞ்ச நல்ல காரியத்துக்கு சொர்க்கம் தராம அல்லாஹ் வேற யாருக்கு தந்த போறாங்கிற மமதை வந்து விடக்கூடாது. கவனிக்கத்தக்க செய்தி அதுதான். நான் தஹஜ்ஜுத் தொழுகிறேன், டெய்லி ஒரு ஜுஸ் குர்ஆன் ஓதுறேன், திக்ர் செய்கிறேன், தஸ்பீஹ் செய்கிறேன், நான் செய்ய நல்ல காரியமே இல்லை, எனக்கு சொர்க்கம் தராட்டி அல்லாஹ் எவனுக்கும் தரமாட்டான் என்று சொல்லக்கூடிய மமதை வந்துவிடக்கூடாது என்று குர்ஆன் கண்டிக்கிறது. சங்கைக்குரியவர்களே, அப்படி என்றால் நன்மையான காரியங்கள் செய்கிற போது அல்லாஹ்விடத்தில் கேட்க வேண்டும், இறைவா இந்த நன்மையான காரியத்தை ஏற்றுக்கொள், நிராகரித்து விடாதே. தொழுதுட்டு கேட்கணும், திக்ரு செஞ்சுட்டு கேட்கணும். நன்மையான காரியங்களுக்கு பிறகு அல்லாஹ்விடத்தில் கேட்க வேண்டும். ஏனென்றால் ரப்பு நம்முடைய நல்ல அமல்களை ஏற்றுக்கொள்ளலன்னு வைங்க, நம்ம என்ன நல்லது செஞ்சாலும் சரி அதற்கு நன்மையை யாராலும் தந்துவிட முடியாது. அப்ப நமக்கு அந்த அச்சம் வேண்டும், ஆர்வம் வேண்டும். என்னுடைய ரப்பு என்னுடைய நற்காரியங்களை ஏற்றுக்கொள்ள வேண்டும், என்னுடைய அமல்களை அல்லாஹ் நிராகரித்து விடக் கூடாது என்கிற அச்சம் வேண்டும். தங்கைக்குரியவர்களே, இஸ்லாம் நம்மை அப்படி பக்குவப்படுத்திருக்கு. தொழுதுத்தானே அது போதாத, துவா வேற செய்யணுமா? அதான் தர்மம் கொடுத்துட்டோமே போதாதா? அது அல்லாஹ் தாலா ஏற்றுக்கொள்வான் இல்லையா? அதான் ஹஜ்ஜு செஞ்சுட்டோமே அல்லாஹ் ஏற்றுக்கொள்வானே என்கிற இந்த மனோநிலை கூடாது, ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டுங்கிற ஆசை வேணும், பயம் வேணும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு மனிதருடைய சக்கராத்து நேரத்துல போய் பார்க்கிறாரு. அவருடைய சக்கராத்து நேரம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போய் பார்த்துட்டு கேட்டாங்க, கைஃப தஜீது, எப்பா நீ எப்படி இருக்க, உன் மனசுல என்ன நினைக்கிறேன்னு கேட்கிறான். உடனே அந்த சஹாபி சொல்றார், வல்லாஹி யா ரசூலல்லாஹ் இன்னி அர்ஜுல்லா, நான் அல்லாஹ்விடத்தில் எனக்கான சுவனம் கிடைக்கும், நன்மை கிடைக்கும் என்று நான் அல்லாஹ் மீது சத்தியமாக நம்புகிறேன், ஆதரவிக்கிறேன், ஆசைப்படுகிறேன். ஆனா வைன்னி அகாபு துனூபி யா ரசூலல்லாஹ், எங்கே என்னுடைய பாவங்களால் அல்லாஹ் என்னுடைய சொர்க்கத்தை தடுத்து விடுவானோ என்று நான் பயப்படவும் செய்கிறேன் என்றார்கள் அந்த சஹாபி. எப்பங்க மரண தருவாயில அவர்களுக்கு இப்படி ஒரு எண்ணம். சுபஹானல்லாஹ். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நீங்கள் எதை ஆசைப்படுகிறீர்களோ அல்லாஹ் தஆலா அதை தருவான். எதை நினைத்து நீங்கள் அஞ்சுகிறீர்களோ அல்லாஹ் தஆலா அதை விட்டு உங்களை பாதுகாப்பான் என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்படின்னா என்னை பார்த்து நான் கேள்வி கேட்டுக் கொள்கிறேன், என்னுடைய வணக்க வழிபாடுகளுக்கு பிறகு இப்படிப்பட்ட ஒரு எண்ணம் தோன்றுகிறதா, என்னுடைய அமல் ஏற்றுக்கொள்ளப்பட்டது என்ற நம்பிக்கையும் வருகிறது. ஒருவேளை அல்லாஹ் மறுத்துட்டா, அல்லாஹ் தள்ளிட்டா என்னுடைய சொர்க்கம் கேள்விக்குறியாகிவிடும் என்கிற அச்சமும் வருகிறது என்று சொன்னால், சங்கைக்குரியவர்களே, நாம் பாக்கியசாலிகள். ஏனென்றால் குர்ஆன் சொல்லுகிறது, யஹ்தருல் ஆஹிரத்த வயர்ஜு ரஹ்மத்த ரப்பி. மூமின்களின் அடையாளம் என்னங்க? அவர்கள் மறுமையை நினைத்து அஞ்சுவார்கள். என்ன, என்னுடைய அமல்கள் எல்லாம் இங்கே மறுக்கப்பட்டு விடுமோ, ஏற்றுக்கொள்ளப்படாமல் போய்விடுமோ என்று அஞ்சுவார்கள். அதே நேரத்தில் அல்லாஹு தாலா ஏற்றுக்கொள்வான் என்று அவர்கள் நம்பிக்கை வைப்பார்கள் என்று குர்ஆன் சொல்லுகிறது. சங்கைக்குரியவர்களே, இது மூமின்களின் அடையாளம். நம்முடைய ஒவ்வொரு காரியங்களையும் இது வரணும். எந்த இடத்திலையுமே நான் அப்படி செஞ்சுட்டேன், என்ன மாதிரி யாரும் இல்லை அப்படிங்கிற வார்த்தையை பேசவோ சொல்லவோ கூடாது, பதிவு செய்யவோ கூடாது. என்னை விட பெரியார் யாரும் இல்லை என்கிற எண்ணமே நமக்கு வரக்கூடிய பெரிய அபாயம். ஏன்னா சஹாபாக்கள் எவ்வளவு உயர்ந்த அந்தஸ்து, அல்லாஹுடைய நெருக்கத்தை பெற்றவர்கள். உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் தன்னை பற்றி ஒரு நேரத்தில் இப்படி அடையாளப்படுத்துகிறார்கள். கியாமத்து நாள்ல அல்லாஹு தஆலா ஒரு மலக்கை அனுப்பிச்சு எல்லா மனிதர்களும் சொர்க்கம் போவார்கள் உங்களில் ஒருவரை தவிர. எப்படிங்க? அங்கே கூடியிருக்கக்கூடிய எல்லா மனிதர்களும் சொர்க்கம் போவார்கள் ஒரு மனிதரை தவிர என்று சொன்னால், லஹித்து அன் அகூன ஹுவ, ஒருவேளை அந்த நரகத்திற்கு செல்கிற மனிதன் நானாக இருப்பேனோ என்று நான் அச்சப்படுகிறேன். நான் அதே மலக்கு சொல்கிறார், எல்லா மனிதர்களும் நரகத்திற்கு போகிறார்கள் ஒரு மனிதரை தவிர, ஒருத்தர் மட்டும் சொர்க்கம் போவார், எல்லாம் நரகத்துக்கு போயிருவீங்க என்று சொன்னால், உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சொல்கிறார்கள், ரஜவுத் அன் அகூன ஹுவ, அந்த சுவனத்திற்கு செல்கிற மனிதனாக நான் இருக்க வேண்டும் என்று ஆசைப்படுவேன். நான் ஏன்? அல்லாஹ்வுடைய சன்னிதானத்தில் யாரும் ஏற்றுக்கொள்ளப்படலாம், யாரும் நிராகரிக்கப்படலாம். அதற்கான சில அடையாளங்கள் இதோ. தங்களுடைய நற்காரியங்களை கொண்டு பெருமை அடிக்க மாட்டார்கள், முகசுதியாக வைத்துக் கொள்ள மாட்டார்கள், அல்லாஹ்விடத்தில் நன்மையை தேடுவார்கள், அல்லாஹ் ஏற்றுக்கொள்வான்கிற நம்பிக்கையோடு மறுத்து விடுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது என்கிற நம்பிக்கையோடு உலகத்தில் எல்லா நற்காரியங்களையும் செய்வார்கள் என்று குர்ஆன் சொல்லுகிற காரணத்தினால் சஹாபாக்கள் தங்களை அப்படி அமைத்துக் கொண்டார் இல்லையா? சங்கைக்குரியவர்களே, அப்படி என்றால் நம்முடைய எல்லா நற்காரியங்களிலேயும் இதை போன்ற ஒரு மனோநிலையை நாம் உருவாக்கிக் கொள்ள வேண்டும் இல்லையா?
ஓ பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், கியாமத்து நாள்ல கேள்வி கணக்கு கேட்-, கேட்கப்பட்டுக்கிட்டே இருக்கும். அப்ப சில பேருடைய நன்மைகள் குறைவாக இருக்குமா, பெரிய அளவுக்கெல்லாம் நற்காரியங்கள்லாம் செஞ்சிருக்க மாட்டாங்க. அப்ப அவங்களுடைய கணக்குகளை எடுத்து பார்த்தா பறந்து தொழுகிருப்பாங்க, அவ்வளவுதான். அங்க ஒண்ணு ரெண்டு சின்ன சின்ன காரியம், நன்மையான நபிலான காரியம் செஞ்சிருப்பாங்க, பெரிய நன்மைகள்லாம் இருக்காது. அல்லாஹ் தாலா சொல்லுவான், அவங்களுடைய கணக்கேடுகளை பாருங்க, ஏதாவது செஞ்சிருக்காங்களான்னு. மலர்கள் பார்த்துட்டு சொல்லுவாங்கன்னா, இவர் பெரிய பணக்காரரு, உலகத்துல நிறைய பேருக்கு கடன் கொடுத்திருக்கிறாரு, கடன் கொடுத்துட்டு கடனை திருப்பி தர முடிந்த செல்வந்தர்கள்ட்ட பெருசா நிர்பந்தம் பண்ண மாட்டார், கொடுக்கும்போது கொடுக்கும்போது விட்டுருவாரு. திரும்ப கடனை கொடுக்க முடியாத ஏழைகள்கிட்ட அப்படியே மன்னிச்சு விட்டுருவாரு. இவர்கிட்ட அது பழக்கம் இருக்கு. அல்லாஹ் தாலா சொல்லுகிறான், இந்த மனிதன் இப்படிப்பட்ட ஒரு காரியத்தை செய்ததின் வெளிப்பாடு என்ன? நம்ம மன்னிச்சு விட்டுருவோம், இதனுடைய நன்மை நான் அல்லாஹ்ட்ட பாத்துக்கிறேன், இந்த நம்பிக்கை தானே, மன்னிச்சு விட்டுருவோம், இதற்காக நன்மை அல்லாஹ் எனக்கு தருவான் என்று ஒரு ஆதரவு வைத்தார் இல்லையா? எனவே இவருடைய பாவங்களை மன்னித்து அந்த ஒன்று நாள் இவர் இவரை சுவனத்தில் நுழைய செய்கிறேன் என்று அல்லாஹ் சொல்வார் என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். கண்ணியத்திற்குரியவர்களே, இந்த நூலிலை ஈமான நம்ம புடிச்சுக்கணும். நாம் செய்யக்கூடிய ஒவ்வொரு நற்காரியங்களுக்கு பின்னாலும் இந்த நம்பிக்கை மறைந்து கொண்டே இருக்கிறது. இல்லாட்டி நமக்கு என்னங்க, வெள்ளத்துல போய் விழுந்து அடிச்சுட்டு போறவனை உயிரை கொடுத்து காப்பாற்றணும்னு தேவை நமக்கு இருக்கா? ஊரெல்லாம் வேடிக்கை பார்க்கும்போது நாம மட்டும் கொரோனாவில தோல்ல தூக்கிட்டு போய் சமூக பணி செய்ய வேண்டும் என்று நமக்கு விதிக்கப்பட்டிருக்கிறதா? இல்லையே. ஏன் ஓடோடி வருகிறோம்? சிறு பிரச்சனைக்கு கூட உயிரை கொடுத்து நாம் களத்தில் நிற்கிறோம் என்றால் இஸ்லாம் நம்மை அப்படி பண்படுத்தி இருக்கிறது. நிறைய நற்காரியங்களை செய்கிறோம். அல்லாஹ் மென்மேலும் அந்த தௌஃபீக்கை தருவானாக. குறிப்பாக இன்றைய காலத்தினுடைய இளைஞர்கள் சோசியல் சர்வீஸ், சுபஹானல்லாஹ், சமூக பணிகளில் தங்களை அர்ப்பணித்துக் கொள்கிறார்கள். வாழ்த்துகிறோம், வரவேற்கிறோம், பாராட்டுகிறோம். அதே நேரத்தில் சமூக கடமை என்கிற ரீதியில் உணர்த்துகிறோம். நாம் செய்யக்கூடிய ஒவ்வொரு நல்ல காரியமாக இருந்தாலும் சரி, கீழே கிடக்கிற கல்லை தூக்கி ஓரமா போடுறோம். மனசுல என்ன வரும்? நாலு பேர் கை தட்டணும்னு நினைப்போம். அதை ஓரமா தள்ளுங்க. லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா ஓடுங்க. நான் செய்கிற இந்த நன்மையான காரியத்திற்கு அல்லாஹ் தான் எனக்கு ஆற்றலை தந்தான். என் மனதில் ஏற்படுகிற பெருமை, முகஸ்துதி, பாராட்டுக்களை விட்டு திரும்ப வேண்டுமா? அல்லாஹ் தான் உதவி வேண்டும் என்று லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா ஓதி போயிட்டே இருங்க. ஏன்னா இந்த உலகத்தில் நாம் செய்யக்கூடிய நற்காரியங்கள் அல்லாஹ்விடத்தில் அங்கீகரிக்கப்பட வேண்டும் என்றால் அல்லாஹ் இப்படிப்பட்ட மனோநிலையைத்தான் கேட்கிறான். சமூக பணி நம்மை விட நிறைய செய்தவர்கள் இருந்தார்கள். இனிமேல் வரக்கூடியவர்களும் நிறைய சமூக பணி செய்வாங்க.
நாம் செய்ததை விட எத்தனையோ நற்காரியங்கள் செய்தவர்கள் இன்றைக்கு மாற்று மதத்தில் இருக்கிறார்கள். பொருளால், உடலால், சிந்தனையால் அர்ப்பணித்தவர்கள் இருக்கிறார்கள். பிறகு நமக்கு மட்டும் ஏன் அல்லாஹ் தஆலா நன்மையை தரணும்? முஸ்லிம்களுக்கு மட்டும் ஏன் சுவனத்தை தருகிறான்? அந்த நற்காரியத்திற்கு பின்னால் மறைந்திருப்பது அல்லாஹுக்காக வேண்டி செய்கிறேன் இல்லையா? நான் செய்யக்கூடிய சேவைக்கு பின்னால் அல்லாஹுடைய பொருத்தம் இருக்கிறது. ஹதீஸ் கிதாபுகளில் வருகிறது, இப்படிப்பட்ட மனிதர்களை அல்லாஹ் திருப்தி வருகிறான் என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்படி என்றால் சங்கைக்குரியவர்களே, நற்காரியங்களை அதிகம் அதிகமாக செய்யக்கூடிய நல்வாய்ப்பு அல்லாஹ் நம் எல்லோருக்கும் வழங்குவானாக. அதே நேரத்தில் அந்த நற்காரியங்கள் அல்லாஹ்வுக்காக மன தூய்மையோடு, அல்லாஹ்விடத்தில் நன்மையை பெற வேண்டும் என்கிற நம்பிக்கையோடு, அல்லாஹ் நிராகரித்துவிடக் கூடாது என்கிற அச்சத்தோடும் ஆதரவோடும் ஆற்றக்கூடிய நல்வாழ்க்கை அல்லாஹ் நமக்கு வழங்குவானாக. ஏண்டா ஷைத்தான் எப்படி நிராகரிக்கப்பட்டான்? சொர்க்கத்துல லவ்ஹுல் மஹ்ஃபூஸ்ல எழுதப்பட்டுச்சான், சொர்க்கத்துல இருக்கிற ஒருத்தர் சொர்க்கத்திலிருந்து வெளியேற்றப்படுவார். லவ்ஹுல் மஹ்ஃபூஸ்ல படிச்ச மலக்குகள்லாம் பயந்தாங்களாம், ஒருவேளை நானா இருப்பனும், ஒருவேளை அந்த மனிதன் நானாக இருப்பனும், யாரோ ஒருவர் சொர்க்கத்திலிருந்து வெளியேற்றப்படுவார்னு வருது, நான் சொர்க்கத்தில் இருக்கேன். எல்லா மலக்குகளுக்கும் அப்படி ஒரு அச்சம் வந்ததா? சைத்தான் வந்து படிச்சு பார்த்துட்டு சொன்னான்னா, நாம யாரு, நம்ம எப்பேற்பட்ட கல்வியாளர், எவ்வளவு பெரிய வேலை பார்த்துருக்கேன், என்ன போய் அல்லாஹ் வெளியேற்றுவானான்னு நினைச்சானா? தங்கைக்குரியவர்களே, அவனுடைய மனோநிலைதான் அவனுடைய துர்பாக்கியத்தின் தொடக்கம். அவன்தான் சுவனத்திலிருந்து வெளியேற்றப்பட்டான். அப்படி என்றால் என்னுடைய அறுபதாண்டு